Ulakelam sivamayam நேயர்களுக்கு இனிய வணக்கம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் பணிந்து உள்ளம் பெருங்கோயில் எனும் தலைப்பில் சில விடயங்களை முன்வைக்க வந்துள்ளேன். அகம் பிரம்மாஸ்மி என்பது வேதம் கூறும் மகா வாக்கியம். அகம் பிரம்மாஸ்மி, உள்ளம் இறைவன் இருக்கும் இடம். எனவே எமது உள்ளத்துள் இறைவன் இருக்கின்றான். ஆம், இறைவன் இருக்கின்றார் என்று கூறுபவர்கள் ஆஸ்திகர்கள், இல்லை என்று கூறுபவர்கள் நாஸ்திகர்கள். இந்துக்களான நாம் ஆஸ்திகர்கள். இறைவனை கல்லிலும் காண்கின்றோம். தெய்வம் ஒன்றென்று இரு, தெய்வம் உண்டு என்று இரு, தெய்வம் உண்டு. இந்த இறைவன் செம்மண செல்வி கதையில் செம்மண செல்விக்காக பிட்டுக்கு மண் சுமந்து மன்னனிடம் பிரம்படிப்படுகின்றார். மன்னன் இறைவனுக்கு அடித்த அடி அனைத்து உயிர்களுக்கும் வலித்தது. எனவே அனைத்து உயிர்களிலும் இறைவன் இருக்கின்றார். எனவே எம்முள் இறைவன் இருக்கின்றார். எனவே நாம் நடமாடும் கோயில்கள். இதனையே திருமூலர் நடமாடும் கோயில் நண்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடும் கோயில் பகற்கு அது ஆமே என்கின்றார். படமாடும் கோயில் பகற்கு ஒன்று ஈயில் அது நடமாடும் கோயில் நண்பர்க்கு அது ஆகா. எனவே நாம் நடமாடும் கோயில்களுக்கு உதவி செய்வோம். நடமாடும் கோயிலுக்கு செய்யும் சேவை இறைவனுக்கு செய்த சேவைக்கு சமம். இதனையே மக்கள் சேவை மகேசன் சேவை என்பார்கள். எனவே நாம் இறைவனுக்கு செய்யும் தொண்டை விட மனிதர்கள் நாம் எமக்கு செய்யும் தொண்டே மிக பெரியது. உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள்ளெல்லாம் உளன். எனவே உள்ள தூய்மையுடன் வாழ்வோம். இறப்பவர்க்கு இல்லை எனாது வழங்குவோம். இதனையே விபுலானந்தர் வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளல் அடியினைக்கு வாய்த்த மலரெதுவோ, வெள்ளை நிற பூவும் அல்ல வேறெந்த மலருமல்ல, உள்ளக்கமலமடி உத்தமனார் வேண்டுவது என்கின்றார். எனவே உத்தமனார் வேண்டுவது உள்ளக்கமலம், உள்ள தூய்மை. உள்ள தூய்மை உடையவரின் வழிபாடையே இறைவன் ஏற்கின்றார். எத்துணை வழிபாடுகள் மேற்கொண்டாலும் உள்ளம் புனிதம் இன்றேல் எமது வழிபாடுகள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படாது.